ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து அச்சய திதினால கெவுளி பகவானை பார்த்தா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. நம்ம கஷ்டம்லாம் தீர்ந்து போயிருன்னு சொன்னாங்க. அது வந்து அச்சய திதி அப்போ போய் ஒளிஞ்சுக்குமா. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். அது எப்போதுமே இந்த பாருங்களேன், இந்த வறண்டாவில் அப்படியே இருக்கும். இன்னைக்குன்னு பார்த்தா அந்த கௌலி பகவானையே காணாங்க. நானும் தொலைவிக்கிட்டே இருக்கேன், காணாங்க. பாருங்க, இதில் தான் அப்படியே இருக்கும். ரெண்டு இருக்குது எங்கள் வீட்டில். எப்போ இந்த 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 மீட்ரு பாக்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். சரி, இப்போ போய் நம்ம தட்டி அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். குட்டி கௌலி பகவான் இருக்காரான்னு பார்ப்போம். கிடைக்குமான்னு தெரியல. நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பார்த்தா கஷ்டம்லாம் தீந்துருன்னு சொன்னாங்க. பாருங்க, எங்கேயுமே இல்லை. நானும் தொலைவிட்டு இருக்கேன். கடையிலேருந்து இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தேன். சரி, பார்த்தே ஆகணுன்ட்டு பார்க்குறேன். இருங்க, இதுல எல்லாம் அப்படியே சின்னதாக கூட இருக்கும். இருக்குதான்னு பார்க்குறேன். ஏய், நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்க, நீங்களும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க கஷ்டம்லாம் தீந்துரும். தெரியுதுங்களா? அச்சோ ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்துட்டேன். இந்த பாருங்க, நீங்களும் பாருங்க, உங்க கஷ்டம்லாம் தீந்துரும். சரிங்களா? சொன்னாங்க. சரி, நானும் இன்ன வரைக்கும் தொலைவி பார்த்தேன், எங்கேயுமே இல்லை. ஆனால் அந்த பெரிய கௌலி பகவானை பார்த்தா இன்னும் ரொம்ப விசேஷம். நமக்கு அது கண்ணுக்கு தட்டுப்படலை. சரி, சின்னதை பார்த்துருக்கோம். சரி, அடுத்த வருஷம் ஏதாவது ஒரு முன்னேற்றம் கிடைக்குதான்னு பார்ப்போம். சரிங்களா? நம்பிக்கையோடு இருப்போம், நல்லதே நடக்கட்டும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.